ஐயப்பனுக்கு மொத மொத மாலை போட்டது யாருன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இவரோட பேர் சந்திரன். இவர் சாதாரண ஒரு காவலாளி. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி பந்தளம் அரண்மனையில் ஐயப்பன் வாழ்ந்து வந்தார். சின்ன குழந்தையிலேருந்தே அவரோட சின்ன வயசு வாழ்க்கையிலேருந்து பெரியவனாகிற வரைக்கும் பார்த்துட்டு இருந்த ஒரே ஆள் இந்த சந்திரன் தான். ஸோ அவர் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. புராண கதையில் சொன்ன மாதிரி ஐயப்பன் அசுரனை அழித்த பிறகு கிளம்பி சபரிமலைக்கு போயிடுவார். ஸோ அவர் யாராலையுமே பார்க்க முடியாது, அவர் இருக்கிற இடத்துக்கு யாராலையுமே பார்க்க முடியாது. ஆனால் இந்த சந்திரன் அவரை பார்க்க கிளம்புனார். அந்த வழி ரொம்ப அடர்ந்த காடாகவும் ரொம்ப காட்டு வழியாகவும் ஏகப்பட்ட மிருகங்களும் இருந்ததுனால ஐயப்பனை பார்க்க யாருமே போகவே இல்லை. இவர் மட்டும் போக முடிவு பண்ணுறாரு. அதுக்காக இவர் என்ன பண்ணாருன்னா, நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்தார், மாலையும் போட்டுக்கிட்டாரு. நாற்பத்தி ரெண்டாவது நாள் அங்கே அரண்மனையிலேருந்து கிளம்பி அந்த காட்டு வழியாக ஐயப்பனை பார்க்க போகிறாங்க. அதாவது ஐயப்பனை பார்க்க மொத மொத மாலை போட்டுட்டு போனது இந்த சந்திரன் தான். அந்த அமானுஷ்யமான காட்டுப்பாதையை கடந்து அங்கே இருக்கிற மிருகங்களை சமாளித்து மொத மொத ஐயப்பன் மலை ஏறி போய் பதினெட்டு படியும் தாண்டி உள்ளே போய் ஐயப்பனை பார்த்த முதல் ஆள் இந்த சந்திரன் தான்.